அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமிகில் வண்ணனை என் கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முழலிகள் இறைஞ்சி ஏத்துவாம். அடியார்களாகிய நேயர்களுக்கு கிருஷ்ணாவதாரத்தினுடைய நிறைவு பகுதியான நான்காவது பாகமாக உங்களிடத்திலே இன்றைக்கு விண்ணப்பிக்கின்றேன். மூன்று பாகங்களாக கிருஷ்ணாவதாரத்தை சொல்லிக் கொண்டிருந்த அடியேன் இன்றைக்கு கிருஷ்ணாவதாரத்தினுடைய நிறைவு பகுதியாக தங்களிடத்திலே சமர்ப்பணம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல மாயனாகிய கண்ணன் தன்னுடைய அவதார மகிமையிலே எத்தனையோ லீலைகளை நடத்தி இருந்தாலும் அவனுடைய பூர்வ நிலை அவதாரத்தினுடைய மகத்துவம் என்ன என்றால், இந்த பூபாரத்தை தீர்க்க வந்த ஒரு முழு அவதாரம் என்றே சொல்லலாம். என்றால் மற்றெல்லாம் பால்யகிருஷ்ணர்களுடைய லீலைகளாக இருந்தது. ஆனால் கண்ணன் அவதாரம் செய்திருந்த நாட்டிலே எதற்காக இந்த பூலோகத்திற்கு வந்தான், அவதாரமாக ஏன் இந்த பூலோகத்திற்கு இறங்கினான் என்கின்ற நிறைவு பகுதியாக இன்றைக்கு நான் உங்களிடத்திலே வழங்க விரும்புகின்றேன். அதாவது ஆயர்பாடியிலே எளிமையாக ஆணிரை மேய்த்து ஆணிரை காத்து குன்றமேந்தி குளிர்மலை காத்து எல்லாவற்றையும் காத்தவனாகிய கருமுகில் வண்ணன் கோவிந்தன் அவனுடைய திருவவதாரத்தினுடைய மகிமையினுடைய முழுமையைத்தான் இன்று உங்களிடையே நிறைவாக கொடுக்கின்றேன். பொதுவாக சொல்ல புகுந்தால் அடியார்களுக்கெல்லாம் அவன் விருப்பமானவன் என்றாலும் கூட பாண்டவர் நேசன், பாண்டவர் சகாயன், பாண்டவர்களுக்கு அன்பன் என்று சொல்லுவதிலே பெருமைப்படுகின்றான். காரணம் என்ன என்றால், யாரெல்லாம் தன்னுடைய உண்மைகளை, தன்னுடைய நீதியை, தன்னுடைய அறத்தை, தர்மத்தை இறைவனுக்கு என்று அர்ப்பணம் செய்கின்றார்களோ அவர்கள் எல்லாமே இறைவனுக்கு பிரியமானவர்கள் தான். அந்த வகையிலே பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேருமே கண்ணனிடத்திலே அனைத்தையும் அவர்கள் சமர்ப்பணம் செய்த காரணத்தினால்தான் கிருஷ்ண பரமாத்மா அவர்களுக்கு பாண்டவர் சகாயன் இருந்து எல்லாவற்றையும் காப்பாற்றி கொடுத்தான். அப்படிப்பட்ட பாண்டவர் சகாயன் என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒவ்வொரு நிலையிலேயும் தன்னை அர்ப்பணம் செய்தவர்கள். உலகத்திலே இருக்கின்ற யாரெல்லாம் ஆணவமிக்கிருந்தார்களோ அவருடைய ஆணவத்தை எல்லாம் தடுக்கிய கிருஷ்ண பரமாத்மா கோவர்த்தனகிரியை குடையாக ஏந்தினான் என்றால் இந்திரன் சொன்னான், நான் தானே மழையை கொடுக்கின்றேன், எனக்குத்தான் பூஜை செய்ய வேண்டும் என்று. வருணன் கொடுப்பது மழை, வாயு கொடுப்பது காற்று, இந்திரனுக்கு பூஜை என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, அது யாருக்கு என்பதைத்தான் பூஜைக்காக வைத்தான் குளிர்மலை காத்த கோவிந்தன். ஆகையினாலே இப்படி யாருக்கெல்லாம் எளிமையாக இருக்கின்றார்களோ எளிமைக்கு எளிமையானவனாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அவன் பாண்டவர் சகாயன் என்ற பெயர் பெற்றான். தன்னுடைய நிலையிலே யாரெல்லாம் தன்னை தாழ்த்துகின்றார்களோ தக்க தருணம் பார்த்துத்தான் அவர்களை தண்டித்தானே தவிர எளிமையில் யாரும் தண்டிக்கவில்லை. காரணம் என்னவென்றால், பொதுவாக பாண்டவர்களுடன் வாழ்கின்ற காலத்திலே ராஜசூயாகம் நடக்கின்ற பொழுது அவனுடைய அத்தை மகனாகிய சிசுபாலனே தன்னை இழிவுபட பேசினான். சிசுபாலன் நூறு குற்றங்கள் செய்கின்றவரை பொறுத்துக் கொள்வேன் என்று தன் அத்தைக்கு வாக்களித்திருந்தான். ஆனால் ராஜசூயாகத்திலே கண்ணனை, கண்ணனுடைய தொழிலை, கண்ணனுடைய செயலை, கண்ணனுடைய பிறப்பை அனைத்தையுமே அவன் கேவலப்படுத்தி பேசிய பொழுதுதான் சக்கரப்பறை ஏந்திய சக்கராயுதனானான் கிருஷ்ண பரமாத்மா. அப்படி தன்னுடைய நிலையிலே பாண்டவர்களுக்கு எல்லா நிலையிலும் ஒத்திருந்தான் என்று சொன்னால் அவனுடைய அவதாரமே இதுதான். பூர்த்தியாகின்ற அவதாரம் கிருஷ்ணாத்மம் என்று சொல்லுகின்ற கிருஷ்ண பரமாத்மாவுடைய தன்மை கீதையினுடைய சாரம். பஞ்சபாண்டவர்கள் வனநிலைக்கு சென்ற பொழுது எத்தனையோ துன்பங்களை அனுபவித்தார்கள். துன்பங்களை அனுபவித்த காலத்திலெல்லாம் அவர்களுக்கு மறைமுகமாக உறுதுணையாக நின்றவன். சூதாட்ட காலத்திலே எல்லாவற்றையும் இழந்துவிட்டு அஞ்சவாண்டவர்களாகிய ஐந்து பேரும் தலை குனிந்து நின்ற பொழுது பாஞ்சாலியாகிய ஒரு தர்மபத்தினியை துரியோதனுடைய தம்பி துச்சாதனன் கரம் பிடித்து இழுத்து, கூந்தலை பிடித்து இழுத்து சபை நடுவே நிறுத்தி துகில் உரிய நினைத்த பொழுது ஆபத்பாந்தகா அநாதரட்சகா என்று கோவிந்தா என்று குரல் கொடுத்தவள் பாஞ்சாலி. அதாவது தன்னுடைய நிலையிலே யாரெல்லாம் சரணாகதி அடைகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நன்மை செய்தவன். தன்னுடைய இரு கரத்தை தலைமேல் தூக்கி வணங்கி கோவிந்தனை அழைத்த பொழுது மறைமுகமாக ஆடை கொடுத்து அவள் மானம் காத்து ஆனந்த ரட்சகனாக நின்று ஆபத்பாந்தகனாக நின்றான். எல்லார் முன்னிலையிலும் அவளுடைய மானத்தை காப்பாற்றியவன் மாயவனாகிய கண்ணன். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் பஞ்சபாண்டவர்களுக்கு துன்பங்கள் வந்த பொழுதெல்லாம் இதைத்தான் செய்தார். துரியோதனன் வனத்திலே இருக்கின்ற பஞ்சபாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று துர்வாச முனிவரை ஆயிரக்கணக்கான சீடர்களுடன் அனுப்பினான். எல்லாவற்றையும் உண்டு முடித்த பிறகு இரவு பொழுதிலே சென்று தங்கி அங்கே உணவு படைக்கச் சொல்லுங்கள் என்று சொன்னான். படைக்க முடியாது என்பதை தெரிந்துதான் அனுப்பினான். அப்படி சாபத்தை பெற்றால் பஞ்சபாண்டவர்கள் இறந்து போவார்கள் என்று நினைத்தான் துரியோதனன். அதை நினைத்து துர்வாசரும் வந்தார். அட்சய பாத்திரமாக்கிய பகவான் கொடுத்த அட்சய பாத்திரம் அனைவரும் உண்டு முடித்து அதை சுத்தம் செய்து வைத்த பிறகு துர்வாச முனிவர் ஆயிரம் சீடர்களோடு வந்தார். வந்த பொழுது தருமன் இல்லை என்று சொல்லவில்லை. தர்மம் என்பது இல்லை என்ற வார்த்தையை இல்லை என்று நாம் சொல்லக்கூடாது என்பதுதான். நாளை வா, மறுநாள் வா, இன்று இல்லை என்று சொல்லக்கூடாது. கேட்கின்ற காலத்தில் என்ன இருக்கின்றதோ கொடுப்பதுதான் தர்மம் என்பதை உணர்ந்தவன் தருமன். ஆகையினாலே சரி என்று சொல்லிவிட்டார். நாங்கள் நீராடி முடித்து வருவோம், எங்களுக்கு உணவு வேண்டும் என்று சொன்னார்கள். பாஞ்சாலி தவித்தார். ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய கானகத்தில் இருக்கக்கூடிய பாஞ்சாலி உணவு எப்படி பரிமாறப் போகின்றோம் என்று நினைத்த பொழுது அவளுடைய நினைவிலே உதயமானவன் மகாவிஷ்ணுவாகிய பரமாத்மா கண்ணபிரான். ஆகையினாலே கண்ணா நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன பொழுது உறங்கச் சென்றவனா யாரிடத்திலும் சொல்லாமல் வேகமாக எழுந்து வந்தான். எழுந்து வந்தவன் பாஞ்சாலியை சந்தித்தான். சந்தித்த பொழுது என்ன என்று கூட கேட்கவில்லை. இந்த மாதிரி ஒரு துன்ப நிலையிலே நான் இருக்கின்றேன், அதனால் தான் உன்னை அழைத்தேன் என்று சொன்னார். பரவாயில்லை, எனக்கு பசிக்கின்றது, ஏதேனும் உணவு கொடு, நான் உண்டு விட்டு யோசனை செய்கின்றேன் என்று சொன்னான் கண்ணன். அதுதானே முக்கியமான கருத்துக்கு அழைத்திருக்கின்றாள் திரௌபதி. இது தெரியாமல் கண்ணன் பேசுகின்றானே என்று நினைத்த பொழுதுதான் பாஞ்சாலி இடத்திலே சொன்னான், அந்த அட்சய பாத்திரத்தை இங்கு கொண்டு வா. அதை கொண்டு வந்து கொடுத்த பொழுது அட்சய பாத்திரத்துடைய மேல் விளிம்பில் ஒரு பருக்கை ஒட்டி இருந்தது. சுத்தம் செய்த பாத்திரம், அதில் மேல் பாகத்தில் ஒரு பருக்கை ஒட்டி இருந்ததை தன்னுடைய கண்ணால் கண்ட கண்ணபிரான் அந்த ஒரு பருக்கை எடுத்து தந்த இதழில் வைத்தான். நன்றாக விவேகிக்கணும். ஆயிரக்கணக்கான சீடர்களுடன் வந்திருக்கிற துர்வாசருக்கு உணவு பரிமாற வேண்டும். இதற்கென்ன வழி என்று கேட்ட பொழுது எனக்கு பசிக்கின்றது, உணவு கொடு என்று கேட்கின்றான் கண்ணன். அந்த ஒரு பருக்கை எடுத்து தன் இதழில் வைத்தான். வைத்த பொழுது இந்த உலகம் எப்படி இருந்தது, அந்த நிலை எப்படி இருந்தது, அதுதான் கண்ணனுடைய லீலை, அதுதான் கண்ணன் கொடுக்கின்ற வரம் என்பதை சொல்லுகிறான். அந்த அன்னம் சதுர்மறையும் அன்னமாகி வந்த மாமுனி வந்தனை செய்திட வாருதி உன் தந்த அமிர்தம் உண்டவர் போல் தத்தம் தணிந்தனரே. ஒரே ஒரு அன்னம், அந்த அன்னத்தை எடுத்து வைத்தான். யார் வைத்தான்? மூவுலகுண்ட முளரி இதழிடை வைத்தான். வந்த மாமுனி வந்தனை செய்து வாருதி முன் அந்த அமிர்தம் போல் உண்டவர் தத்தம் தணிக்கை தணிந்தார். முளரி இதழ் இடை வைத்தான். தன்னுடைய இதழுக்கிடையில் ஒரு வரைக்கு வைத்த பொழுது அந்த அன்னம் சதுர்மறையும் அன்னமாயிற்று. கோடிக்கணக்கான உணவு மலை போல் குவிந்தது. ஆங்காங்கு நீராடி கொண்ட துர்வாசர் சீடர்களை அழைத்துக் கொண்டு வேறொரு பக்கம் ஓடினான். ஏனென்றால் தருமன் சவைத்து விடுவான். செய்து வைத்த உணவை நாம் சாப்பிடவில்லை என்றால் உணவு வீணாகின்றது என்று தருமன் சாபம் கொடுப்பான். சாபத்திற்கு பயந்து துர்வாச முனிவர் ஓடினார் என்று சொல்லுகின்ற அவ்வளவு தன்மை வாய்ந்தவன் ஆபத் பாந்தகன் இவன்.
இவர்களுக்காக என்ன வேண்டும் என்று கேட்டான். என்ன வேண்டும்? வனவாச வாழ்க்கை முடிந்தது, எங்கள் நாடு வேண்டும் என்று கேட்டார்கள். ஒவ்வொரு இடத்திலையும் ஆலோசனை கேட்டான் கண்ணன். உன்னுடைய விருப்பம் என்ன, உன்னுடைய விருப்பம் என்ன? தருமன் சொன்னான், போரை தவிர்க்க வேண்டும், சமாதானம் வேண்டும் என்றான். பீமன் சொன்னான், எவ்வளவு துன்பப்பட்டும் இன்னும் அண்ணன் போரை வெறுக்கின்றாரே என்று கேட்டான். அர்ஜுனன் சொன்னான், சூரிய சந்திராதி தேவர்கள் கூட தீண்டுவதற்கு அஞ்சுகின்ற தன்மையுடைய என்னுடைய மனைவியாகிய பாஞ்சாலியை தெருவில் இழுத்து வந்தவன் அந்த மானத்தை காப்பாற்ற நான் என்னுடைய சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றான். நகுலன் என்ன சொன்னான்? போர்தான் வேண்டும் என்று சொன்னான். சகாதேவன் இடத்திலே கேட்டான். சகாதேவன் சொன்னான், வண்டிகளில் பூட்டுகின்ற எருதுகளை யாரும் எருதுகளுடைய சம்மதத்தின் பேரில் ஊட்டுவதில்லை. நீ வண்டி ஓட்டி, வண்டி ஓட்டுபவன் நீ, நாங்கள் எருதுகள், எங்களை பூட்டி நீ எங்கு அழைத்துக் கொண்டு போக வேண்டும், போக வேண்டியதுதானே என்று மனக்கசப்போடு சொன்னான். அப்பொழுதுதான் கண்ணன் சொன்னான், உன்னுடைய விருப்பம் என்ன என்று கேட்டபொழுது அவன் சொன்னான், ஒரே ஒரு தன்மை உண்டு, போர் வராமல் இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாய், என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்லட்டுமா என்று கண்ணனுக்கு புகட்டினான் சகாதேவன். என்ன? பாராள கர்ணன் இகழ் பார்த்தனையும் கொன்று காரார் குடல் களைந்து நின் இருகாலில் தலை பூட்டுவனே வாராமல் காக்கலாம் மாபாரதன். பாரத போர் வராமல் இருக்கணும்னா கர்ணனுக்கு பூமியை கொடுத்துடணும், இந்த உலகத்தை கொடுத்துடணும். அவனை கொல்லுவேன் கொல்லுவேன்னு சொல்லிட்டு இருக்கிற அர்ஜுனா கொன்றணும். துரியோதனன் துச்சாதனை இறந்த பிறகுதான் நான் கூந்தலை முடிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த பாஞ்சாலியின் கூந்தலை களைத்து விட வேண்டும். உன்னுடைய இரண்டு காலில் தலை பூட்டி யான் கட்டுவனேல் வாராமல் காக்கலாம் மாபாரதம் என்றான். எல்லாம் செய்ய முடியும், முன்னர் சொன்னது அத்தனையும் செய்து விடலாம், என் பாதங்களை நீ கட்டி போட முடியுமா என்று சவால் விட்டான் கண்ணபிரான். சகாதேவன் முக்காலம் உணர்ந்த ஞானி. அவன் பதினாறாயிரம் உருக்காட்டி நின்றான். கண்ணன் சகாதேவன் முன்னணியில் பதினாறாயிரம் உரு. இதேதான் ஆயர்பாடியிலே தேவமார்கள் எல்லாரும் வந்து தாய் யசோதை இடத்திலே குறை சொன்ன பொழுது எல்லார் வீட்டிலும் கட்டி வைத்திருக்கிறேன் கட்டி வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். வந்து பார் என்று சொன்னார்கள். அதான் பதினாறாயிரம் கோபிகைகள் ஸ்திரீகள் வீட்டிலேயும் கண்ணன் கட்டுண்டுதான் கிடந்தான். அதே நேரத்தில் யசோதையின் வீட்டிலும் அவளுடைய முந்தானையை பிடித்து கொண்டுதான் நின்றான். இதே காட்சியைத்தான் சகாதேவனுக்கு காட்டினான் விராடபுரத்திலே. அந்த நேரத்திலே அவன் மூல பாதாரவிந்தமாக இருக்கிற திருவடிகளை பற்றி நின்றான். பதினாறாயிரம் உருக்காட்டினாலும் அவனுடைய உண்மையான திருவடி எது என்பது தெரியும், ஞானிக்கு தெரியும் இறைவனுடைய திருவடி எது என்று. ஆகையினால மூல திருவடியை பற்றி கொண்டு சொன்னான், சத்தியம் செய்து கொடு, போர் என்று வேண்டும், அந்த எங்கள் ஐவரையும் நான் நீ காப்பாற்ற வேண்டும், நான் காப்பேன் என்று எங்களுக்கு சத்தியம் கொடு என்று சொன்னான். உங்களை நான் காப்பாற்றுகின்றேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தான் கண்ணபிரான். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன் கண்ணபிரான்.
அஸ்தினாபுரத்திற்கு தூது வந்தான். அவன் எப்படிப்பட்டவன்? அவன் தூது நடக்கலாமா? இளங்கோவடிகள் சொல், மடந்தால நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை நூற்று வருவார் நாட்டு செய்யும் ஓற்ற படந்தாரணம் புழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை. யாருக்காக போனான்? மடந்தால நெஞ்சத்து கஞ்சனார் வஞ்சம் கடந்தானை நூற்று வருவார் நாட்டு செய்யும் போற்ற படந்து அரணம் புழங்க பஞ்சவர்க்கு தூது நடந்தானை. பஞ்சவர்க்காக தூது நடந்தான். துரியோதனிடத்திலே நாடு கேட்க போனான். போன இடத்திலே அரண்மனையில் தங்கவில்லை, விதுரர் மனையிலே தங்கினான். விதுரன் சாதாரணமானவன் தான், மந்திரி, மகாமந்திரி, அஸ்தினாபுரத்தினுடைய மகாமந்திரி விதுரர். ஆனால் அரண்மனையிலே அரசன் கட்டளைப்படி தங்காத கண்ணபிரான் விதுரர் வீட்டிலே தங்கினான். விதுரருக்கு அப்படியே மெய்மறந்து போனான். இவன் யாது கருதி என் குடிலுக்கு வருகின்றான்? அழகாக சொல்லுகின்றான். அவதாரங்களை முன்னிறுத்தி பார்க்கின்றான் விதுரன். அவனுக்கு எப்படிப்பட்ட வாய்ப்பு பாருங்கள். கண்ணன் யாருக்கெல்லாம் எளிமையானவனாக இருக்கின்றான் என்பதை பார்க்க வேண்டும். அவன் சொன்னான், நீ என்னுடைய அரண்மனையை நோக்கி இங்கே தங்குகிறேன் என்று சொன்னாயே, இது யாது எது, என்ன கருதி இங்கு வந்தாய்? முன்னமேது என்றருளிய முதுவையில்லையோத்தியோ பன்னகவாதி பாயலோ பச்சையாளிலையோ சொன்ன நாள் வகை துரிதியோகளோ என்ன வாதவம் செய்தது இச்சிறுகொடில்? அழகாக கேட்டார். முன்னமே துயின்றருளிய முதுவையில்லையோத்தியோ, ராவணாக பிறந்த காலத்தில் அயோத்தியில் உறங்கினாயே, பன்னகவாதி பாயலோ பாற்கடலிலே ஆயிரம் நாவுகள் படைத்த ஆதிசேஷன் மேல் படுத்துறங்கினாயே, அந்த பாயில் என்று கருதி வந்தாயா? சொன்ன நாள் வகை சுருதியோ பச்சை ஆகிரையோ ஆலமாமரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் என்று ஞாலமேலும் உண்டான் உறங்குவன். ஒரு பச்சை ஆளிலையில் படுத்துறங்கியவனாக நின்ற ஆளிலை என்று கருதி வந்தாயா? பன்னகவாதி பாயில் என்று கருதி வந்தாயா? சொன்ன நால்வகை ரிக்கது சாமதரோட வேதங்கள் தங்கிய மனை என்று கருதி வந்தாய். என்ன மாதவம் செய்தது சிறுகுடில்? நீ வந்து தங்குவதற்கு என்னுடைய இந்த சிறுகுடில் என்ன தவம் செய்தது என்று விதுரர் அவதார புருஷனாக பார்க்கின்றார் கண்ணபிரானை. அப்படி முழுமையும் காத்திருளியவன் வாழ்ந்து காட்டிய அந்த கண்ணபிரான் போர் என்று முடிவானவனே போருக்கென்று தந்தான். அந்த போர் நிலையிலே நின்ற பொழுதுதான் ஆண்டாள் நாச்சியாருடைய பாசனம் நமக்கு சொல்லுகின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரும் வேண்டி நின்றார்கள். துரியோதனனும் வேண்டினான், அர்ஜுனனும் வேண்டினான். அங்கன்மான அலத்தரசு அபிமான பங்கமென்னா வந்து பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தழைப்பெய்தோம், உன்னிடத்திலே வந்து உட்கார்ந்திருக்கின்றோம். துரியோதனுக்கு ஆயிரம் படை வேண்டும் என்றான், ஒரு அக்ரோணி சேனை வேண்டும் என்றான், எடுத்துக்கொண்டான். அர்ஜுனன் பாதத்திலே நின்றான். தலைமேட்டிலே ஆணவம் அமர்ந்திருந்தது துரியோதனன் வடிவத்திலே. கால்மேட்டிலே அர்ஜுனன் கை ஊத்து வணங்கி நின்றான். முதலில் விழித்தது அர்ஜுனன் முகத்தில். ஆகினாலே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். முதலில் வந்தவன் நான் என்று சொன்னான் துரியோதனன். பரவாயில்லை, தலைமேட்டில் இருந்தால் எனக்கு தெரியவில்லை. அப்படி என்றால் என்ன? தலைமேட்டில் தலையில் ஆணவம் நிறைந்தமர்ந்திருந்தான் அரியாசனத்திலே. இவன் கால் மேட்டிலே நின்று கொண்டிருந்தான் கை குவித்து. என்ன வேண்டும் என்று நின் அருள் வேண்டும் என்றான். நீ எனக்கு தேர் ஓட்ட வேண்டும் என்றால் நான் சகலத்தையும் வென்று விடுவேன் என்றான். தேர் ஓட்டியானான். அதனால்தான் பாரொன்று வேண்டி வந்தவனுக்கு பாரத போர் கை செய்த வேலருக்கு ஒரு கோல் கொண்டு வா என்றான் பெரியாழ்வார். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனாக்கி இந்த கண்ணபிரான் போர் என்று முடிவானவனே பாண்டவர் சகாயனாக இருக்கின்ற இவன் அர்ஜுனனுக்கு தேர்வோட்டியானான். உண்மையான ஒரு நிலையை சொல்ல வேண்டும். எல்லா வகையிலும் அமிர்தம் கிடைக்கும். ஒரு காலகட்டத்திலே திருப்பாற்கடலை கடைந்து தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்து அவர்களை வாழ வைத்த பெருமானாகிய மகாவிஷ்ணு இங்கேயும் ஒரு களத்தில் கடைகின்றான். திருப்பாற்கடலை கடைந்த பொழுது தேவாமிர்தம் கிடைத்தது. இங்கே குருட்சேத்திர போர்க்களத்தை கடைந்த பொழுது கீதா அமிர்தம் கிடைத்தது, கீதை கிடைத்தது. இந்த உலகத்தில் நான் எது என்பது நான் தான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அர்ஜுனனை பார்த்து எதுவும் இல்லை, எல்லாம் நானே என்று சொல்லுகின்றது. சர்வதர்மான் பரித்தட்ச மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வபாபேப்பியோ மோட்ச சுவாமி. எது வேண்டுமானால் என்னை சரணடைந்து விடும், நான் தான் வருகின்றேன். யதா யதா தர்மஸ்ய கிளா நிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யகம். தர்மத்தை ஸ்தாபனம் செய்வதற்காக வருகின்றேன், அதனால் நீ கவலைப்பட வேண்டாம் என்று போருக்கு தூண்டிவிட்டான். ஜெய விஜயி பவ சர்வலோகைகநாதம் ஜெய, எல்லா உலகங்களையும் வெல்லுகின்ற பாக்கியம் விஸ்வரூபத்தை காட்டினான். அதைத்தான் உண்டு வந்தார் ஆச்சாரியார்கள் ஆழ்வார்கள் அனுபவித்தது. சாந்தாகாரம் உதகசயனம் பத்மநாபம் சுரேகம் விஸ்வாகாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாகம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகீகிருத்தானகம் ஜம் வந்தே விஷ்ணும் பவ பயகரம் சர்வலோகைகநாதம் ஜெய விஜயி பவ. சர்வலோகங்களை வெல்லுவதற்கு காண்டீபா எழு என்று எழுப்பி விட்டவன். திருப்பாற்கடலை கடைந்த பொழுது தேவாமிர்தம் கிடைத்தது. குருச்சேத்திர களத்தை கடைந்த பொழுது நமக்கு கீதாமிர்தம் கிடைத்தது. இதற்கு யார் பெருமைக்குரியவன்? கண்ண பரமாத்மா பெருமைக்குரியவன். போர் நடந்தது, எத்தனையோ சூதர்கள் சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி, பழிக்கு பழி, வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க வேண்டும், முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று நினைத்தான் கண்ணன். நாளை சூரிய அஸ்தமன பொழுதுக்குள் நான் ஜெயத்ரதனை கொல்லவில்லை என்றால் நான் தீமூழ்கி இறப்பேன் என்று அர்ஜுனன் சபதம் செய்து விட்டான். அவனுடைய சபதம் நிறைவேற வேண்டும், அதே நேரம் ஜெயத்ரதன் முடிவு பெற வேண்டும். ஆகையினாலே மறுநாள் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாலேயே சூரிய அஸ்தமனத்தை வரவழைத்தவன் கண்ணபிரான். ஆழியால் அடி மறைத்தான், தன்னாழி கொண்டு வானாழி அழித்தான். தன்னுடைய கை சக்கரத்தை வைத்து வானத்திலே இருக்கின்ற சக்கரத்தை மறைத்து இன்னும் பொழுது மறைந்தது என்ற பொழுது ஜெயத்ரதன் வெளியில் வந்தான். மீண்டும் ஆழி எடுத்தான். வானத்தில் ஆழியாகிய கதிரவன் தோன்றினான். ஜெயத்ரதனை முடித்தான் அர்ஜுனன். இப்படி பெருமைக்குரிய விஷயங்களை எல்லாம் அவன் பாண்டவர்களுக்காக செய்து முடித்தான் என்றால் பாண்டவர்களுக்காக என்பது மட்டுமல்ல, அவனுடைய செயல்பாடே பூபாரம் தீர்க்க புகுந்தாய் புயல் வண்ணா. கிருஷ்ணாவதாரத்திலே முக்கியமான பங்கு என்றால் இந்த பூபாரத்தில் இந்த உலகத்தில் தீதவர்கள், தீயவர்கள், துஷ்டர்கள் இவர்கள்லாம் இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நீக்கி நல்ல தேவாமிர்தமாக இருக்கின்ற தன்மையை தர வேண்டும் என்று கொடுத்தவன். ஆணவமே இல்லாத இறைவனே சரண் என்றிருக்கின்ற பிதாமகர் பீஷ்மாச்சாரியாருக்கு சரதல்பத்திலே இடம் கொடுத்து நாள்தோறும் கண்ணன் காப்பாற்றிக் கொண்டிருந்தான் அல்லவா? எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். இறுதியிலே தன்னுடைய பெருமைக்குரியவனாக்கி அந்த சபதங்களை நிறைவேற்றுவதற்கு பீமனுக்கு தன் தொடை தட்டி துரியோதனை கொல்வதற்கு சூசகமாக விடை கொடுத்தவன். ஆகையினாலே பாரத போரிலே பஞ்சபாண்டவர்கள் வெல்வதற்கு சிரமமின்றி பெருமையாக இருந்தாலும் கூட அத்தனைக்கும் துணையாக நின்ற ஆபத்பாந்தகன், அநாத ரட்சகன் இந்த அனந்த சயனாகிய கண்ணபிரான். அப்படிப்பட்ட பெருமான் தன்னுடைய பெருமைகளை தன் வாயால் சொல்லாது, தன்னுடைய நாமங்களுக்கு என்ன பெருமை இருக்கின்றது என்பதை தானே சொன்னால் தற்பெருமை என்கின்ற காரணத்தினாலே பிதாமகர் பீஷ்மரின் வாயிலாக கண்ணபரமாத்மாவுடைய பெருமைகளை இந்த உலகத்திற்கு பறைசாற்றியதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். ஆயிரத்தி எட்டு நாமங்களை பிதாமகர் பீஷ்மர் பஞ்சபாண்டவருக்கு அறிவுரை சொல்லுவது போல இப்படிப்பட்ட ஆயிரத்தி எட்டு நாமங்களுக்குரியவனாகிய கண்ணபிரான் உங்களுக்கு துணையாக நின்றதால் நீங்கள் எளிமையாக வெற்றி பெற்றீர்கள், கவலைப்பட வேண்டாம், நலமோடு வாழ்வீர்கள் என்று அந்த ஆயிரத்தி எட்டு நாமங்களை சொன்னவர் பிதாமகர் பீஷ்மர். ஆகையினால்தான் பீஷ்மருக்கு மோட்சம். உயிரோடு இருந்து பத்து நாட்கள் சரதல்பத்திலேயே படுத்திருந்து பாரத போர் முடியும் வரை காத்திருந்து இறுதியில் கண்ணனை சேவித்து பரலோகம் தெரிந்தவன். அந்த பரமபத வாசலை தொட்டபொழுதுதான் பீஷ்மருக்கு தான் யார் என்பதே புரிந்தது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவன், தன்மைக்குரியவன், விசேஷத்திற்குரியவன் கண்ணபரமாத்மா. ஆகையினால ஆயர்பாடியிலே பிறந்தது எளிமையாக இருக்கலாம். ஆனால் உண்மையான அவதார தத்துவம் பூபாரம் தீர்க்க புகுந்தவன், கோவினங்களை காக்க வந்த கோபாலன், மற்றவர்களுடைய குறைகளை தீர்க்கின்ற கோவிந்தன், அவனுடைய திருநாமங்களை சொல்லி நாம் அந்த சகஸ்ரநாம நாமங்கள் அனைத்தும் நம்மால் சொல்ல முடியவில்லை என்றாலும் பனிரெண்டு நாமங்கள் நம்முடைய எளிமையான வாசகத்தில் வருகின்ற அவனுடைய நாமங்களை சொல்லி நாள்தோறும் வணங்குவோமேயானால் அவனுடைய திருவடி நமக்கு நிழலாக இருந்து நம்மை காக்கும். அவனுடைய பாதங்களை பற்றி இந்த உலக துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவோமாக என்று கூறுகின்றேன். கிருஷ்ணாவதார மகிமையை நான்கு பாகங்களாக எளியேன் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். நான்காவது பாகமாக அவனுடைய தொகை என்ன என்றால் பூபாரத்தை முடிப்பது, தீமைகளை ஒழிப்பது, அதர்மத்தை ததாத்மானம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தம் சர்வ தர்மான் பரித்தது, எதுவானாலும் என்னிடத்தில் சரணடைந்து விடுங்கள், நான் உங்களை காக்கின்றேன் என்று சொல்லுகின்ற எளிமையான தத்துவத்தை உரைத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அந்த அவதாரம் இன்றைக்கு நான்காவது பாகத்துடன் நிறைவு செய்து அடியேன் உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.